எத்தனையோ சித்தாங்களை தாங்கிய அரசியல் இருந்தாலும் கூட சமூக நீதிக்காகவும் தமிழகத்துக்காகவும் தமிழ்நாடு நலனுக்காகவும் தமிழ்நெல் கொள்கைகளுக்காகவும் அன்புமுதல் இருவரை தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கக்கூடிய எந்த நிலையிலும் தன்னிலை மாறாது தன் கொள்கைகள் விடுபடாது திட்டு போராடி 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 இயக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது இயனும் எண்ணூறு கண்காட்சியின் திராவிடம் எண்ணெய் கழகம் தான் இந்த எத்தனையோ யோயங்கங்கள் இருக்கின்றது ஆனால் வெள்ளி வீலா கொண்டாடிய பொழுது ஒரு இயக்கம் அதே திராவிட முன்னேற்றக் இருந்தது இதே இருந்தது

அதுதான் நான் சொல்லிக்றேன் ஆகவே 1967 லே பேரை நம்மளRenderTarget பதவியிலே பொழுது

நன்றி <Marvel> வணக்கம் <az> <coughs>